உட்கார் தம்பி, நாற்காலி வாங்கி உட்கார். நாற்காலி தம்பி, நீங்களாம் ஒதுங்குங்க. அவங்க மறைக்கிறதுனால தான் நாற்காலி ஏறுறாங்க. நீங்க ஒதுங்குங்க. கொஞ்சம் நல்லா ஒதுங்குங்க ப்ளீஸ். நீங்க நின்று மறைக்கிறதுனால தான் அவங்க நாற்காலி ஏறுறாங்க. கொஞ்சம் ஓரமா போங்க ஐயா. கொஞ்சம் ஓரமா. நீங்க கொஞ்சம் ஓரமா. நாற்காலியில நிக்கிற தம்பிங்களாம் கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ். ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. நாற்காலியில ஏறி நிக்கிற தோழர்கள் உட்காருங்க ப்ளீஸ். உட்கார் பாப்பா, உட்கார். தம்பி நீங்க கொஞ்சம் ஓரமா போங்க. கொஞ்சம் ஓரமா நீங்க பிரஸ். நீங்க இவ்வளவு தூரம் மறைச்சு வந்தீங்கன்னா அவங்க நாற்காலியில ஏறுறாங்க. கீழே போய் உட்காருங்க. பிரஸ் தவிர மற்றவங்க ஏன் ஆளாளு நீங்க தள்ளி விடுங்க. அன்பார்ந்த மாண்புமிகு டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் மதிப்பிற்குரிய மீனா அவர்களே, துறை பேராசிரியர்களே, துறை தலைவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர்கள் திரு கோவிந்தசாமி அவர்களே, திரு சோழன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் LK மணவாளன் அவர்களே, சிதம்பரம் மண்டல செயலாளர் செல்லப்பன் அவர்களே, கடலூர் மாநகர துணை மேயர் தாமரை செல்வன் அவர்களே மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற மாணவ செல்வங்களே, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில செயலாளர் செல்வ புஷ்பலதா அவர்களே, என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்முடைய கல்லூரிக்கு வரவேற்பு வளைவு 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் சைக்கிள் நிறுத்துகிற இடமும் சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலே இருந்து இது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு முன்னால் அந்த ஆர்ச் வரவேற்பு வளைவு கட்டிய பிறகு கல்லூரி ஒரு அழகிய தோற்றத்தோடு தெரிகிறது. கல்லூரியின் நுழைவாயில் வெறுமென திறந்து கிடந்த நிலை மாறி இப்போது வரவேற்பு வளைவு இந்த வளாகத்திற்கு அழகு சேர்த்திருக்கிறது. அத்துடன் சுற்றுச்சுவர் கட்டினால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் மீனா அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். வருகிற நிதியாண்டில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுற்றுச்சுவருக்கு நிதி ஒதுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ததைப் போல சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மொத்தம் 25 லட்சம் ரூபாய் அரைக்கலன்கள், பர்னிச்சர், பீரோ மற்றும் ஸ்மார்ட் போர்டு ஆகியவை நிர்மாணிப்பதற்கு 25 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் எம்எல்ஏ எம்பி நிதியிலிருந்து 50 லட்சம் ரூபாய் நம்முடைய கல்லூரிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகமாக இருக்கிறீர்களோ, மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு கல்வியிலும் நாட்டம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கல்வி செல்வம்தான் உங்களுக்கான பெரிய பாதுகாப்பு அரண். கல்வியை போல் உயர்ந்த செல்வம் எதுவுமே இல்லை. நகை நட்டு, ஆடு மாடு, வீடு மனை இவை எதுவும் நிரந்தரமானதல்ல, பாதுகாப்பானதும் அல்ல. கல்வி நம்முடைய இறுதி மூச்சு வரையில் நமக்கு துணை நிற்கும், பாதுகாப்பை தரும், தன்மானத்தை தரும், தலை நிமிர்வை தரும், தன்னம்பிக்கையை தரும், தன் முனைப்பை தரும்.
முன்னேற வேண்டும் என்கிற ஊக்கத்தை தரும், உலகத்தை புரிந்து கொள்வதற்கான வாசல்களை திறக்கும், மனிதர்களை புரிந்து கொள்வதற்கான ஆற்றலை தரும் கல்வியை இப்படித்தான் விவரிக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கல்விக்கு பெரும் ஆற்றல் உண்டு. இன்றைக்கு உலக அளவில் போற்றப்படுகிற பெருந்தகையாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளங்குவதற்கு காரணம் அவருடைய கல்விதான். அவருடைய கல்விதான். அவர் பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர் அல்ல. அவருடைய தந்தையோ அவருடைய பாட்டனோ அவருடைய முப்பாட்டனோ பெரிய நிலக்கிழார் கிடையாது, பெரிய தொழிலதிபர் கிடையாது, பெரும் முதலாளி குடும்பத்தை சார்ந்தவர் அல்ல. மிகச் சாதாரணமான ஒரு எளிய குடும்பத்திலே பிறந்தவர். அதுவும் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவர் இன்றைக்கு உலகம் முழுவதும் அறிவார்ந்த மக்களால் போற்றப்படுகிறார். யாரெல்லாம் உலகத்தில் பெரிய இன்டலெக்சுவல்ஸ் என்று சொல்லுகிறோமோ அவர்கள் எல்லோரும் வியந்து பார்க்கிற ஒரு மாபெரும் இமயமாக விளங்குகிற ஆளுமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். சில பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்முடைய இந்தியாவில் பொருளியல் அறிஞர் அமர்த்தியா சென் என்பவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. அந்த நோபல் பரிசை பெற்றுக்கொண்ட அமர்த்தியா சென் சொன்னார், நான் இன்றைக்கு உலக புகழ்பெற்ற நோபல் பரிசை பெறுவதற்கு காரணம் என்னுடைய கொள்கை ஆசான் அம்பேத்கர் தான் என்று சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் நோபல் பரிசு பெறவில்லை. அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு நோபல் பரிசு தரவில்லை. ஆனால் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் சொன்னார், எனக்கு இந்த ஞானம் கிடைத்தது, நான் பொருளியல் துறையிலே ஒரு வல்லுநராக இருக்கிறேன், இன்றைக்கு நோபல் பரிசு பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் அம்பேத்கரின் சிந்தனைகள் தான், பொருளியல் சிந்தனைகள் தான் என்று சொன்னார். இன்றைக்கு இத்தாலியிலே அவருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவுக்கு அண்மையிலே நான் போயிருந்தேன். ஒரு சட்டக்கல்லூரி வளாகத்தில் அவருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். அங்கே சென்று நான் அவருக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்தேன்.
ஐநா பேரவையிலே அவருக்கு சிலை. உலகில் ஒரு சில தலைவர்களுக்கு மட்டும்தான் ஐநா கவுன்சிலில் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. அப்படி ஐநா கவுன்சிலில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அவை, நியூயார்க்கிலே இருக்கிற அவை, ஐக்கிய நாடுகள் சபையின் பொது பேரவை, ஜெனரல் கவுன்சில். அந்த அரங்கத்திலே ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் விழா, இந்தியாவிலே பிறந்த ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பெற்றது என்றால் அந்த பெருமைக்குரியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவருடைய சிந்தனைகளை ஆய்வு செய்து PhD பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அவருடைய சிந்தனைகளை ஆய்வு செய்து டாக்டரேட் முடித்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவருடைய புகழுக்கு எது காரணமாக இருந்தது என்றால் சிலபஸையும் தாண்டி அவர் படித்ததுதான். கல்லூரி மாணவர்களாக இருக்கிற நாம் சிலபஸையே ஒழுங்காக படிப்பதில்லை, முழுமையாக படிப்பதில்லை. ஒரு முறை கூட நாம் சிலபஸை முழுமையாக படித்து தேர்வு எழுதியதில்லை. என்னை உட்பட நானும் அப்படித்தான். நான் கடைசி காலத்துல பரீட்சை நேரத்துல தான் அப்பப்ப படிக்கிற ஆளு நான். ஆனா பாஸ் பண்ணிடுவேன். இரவுல படிச்சு பகல்ல பரீட்சை எழுதுறது, அப்பதான் ஞாபகத்துல இருக்கும். முன்கூட்டியே படிச்சுட்டா மறந்து போயிடும். அதனால இரவு முழுக்க கண் விழிச்சு படிப்பேன், பகல்ல போய் பரீட்சை எழுதிட்டு வந்துடுவேன். ஜஸ்ட் பாஸ், அவ்வளவுதான். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் நான், ஒரு சராசரி மாணவர். MA படிக்கும்போது 50% எடுக்கணும் பாஸ் பண்றதுக்கு. 50% கிடைச்சிடும், 50 மார்க் 55 மார்க் அவ்வளவுதான். ஆனா பாஸ், ஃபெயில் ஆகவில்லை. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சிலபஸை தாண்டி படித்தார். அந்த கிளாஸ்ல நமக்கு என்ன சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்ல என்ன சிலபஸ், அதை ஒரு தடவை படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போங்கிற சராசரியான ஒரு மாணவராக இல்லாமல் அவருக்கு ஒரு வெறி இருந்தது, வேட்கை இருந்தது, தாகம் இருந்தது. எந்நேரமும் படித்துக் கொண்டே இருக்கிற ஒரு அறிவு தேடுகிற நோய் இருந்தது. அப்படிதான் சொல்லணும். அது ஒரு வகையான மேனியா, ஒரு இன்டலெக்சுவல் மேனியா. எந்த நேரமும் படிக்கணும். எங்க லைப்ரரி இருக்குன்னு தான் தேடிட்டு போவார், எங்க டாஸ்மாக் இருக்குன்னு தேடிட்டு போக மாட்டார், எங்க ஹோட்டல் இருக்குன்னு தேடிட்டு போக மாட்டார், எந்த கடையில நல்ல பிரியாணி கிடைக்கும், எந்த கடையில சாப்பாடு சிறப்பா இருக்கும் அப்படின்னு தேடிட்டு போனதில்லை. உலகத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் லைப்ரரி எங்க இருக்குன்னு தேடிட்டு போறவர்.
புத்தக கடைகள் எங்கே இருக்கு போய் புத்தகம் வாங்கக்கூடியவர். வெளிநாட்டுக்கு போனா தலைவர்களாக இருக்கிற பல பேர் வீடு திரும்பும் போது மனைவி என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பா. அதனால மனைவிக்கு நகையோ நட்டோ புடவையோ ஏதாவது மனைவிக்கு விருப்பமான பொருளை வாங்கிட்டு போகணும்னு தான் நினைப்பாங்க. பிள்ளைகளுக்கு என்ன பொருள் வாங்கிட்டு போலாம்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு தலைவன் கட்டுக்கட்டாய் பெட்டி பெட்டியாய் புத்தகங்களை மட்டுமே வாங்கிய பெருமைக்குரிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். லண்டனுக்கு போனாலும் புத்தகம், அமெரிக்காவுக்கு போனாலும் புத்தகம், எந்த நாட்டுக்கு போனாலும் புத்தகங்கள். புத்தகங்களை வாங்கி பார்சல் பண்ணி ஷிப்ல போட்டுட்டு அது முன்னாடி போயிடும், அப்புறம் தான் பின்னால் அவர் வருவார். இப்படி பல்லாயிரக்கணக்கான புத்தகங்களை தன் வீட்டிலேயே வைத்து இல்லத்திலேயே ஒரு நூலகத்தை அமைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். சில பேர் இப்ப அழகுக்காக நூலகம் வைக்கிறது உண்டு. வீட்டுல பெரிய லைப்ரரி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த புத்தகத்துல ஒரு புத்தகத்தை கூட அவங்க பிரிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க, ஒரு பக்கத்தை கூட படிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. சில அட்வொகேட்ஸ் ரூமுக்கெல்லாம் போனீங்கன்னா பின்னால எக்கச்சக்கமான லா புக்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா அந்த புக்ல பூரா எல்லாம் தூசி படிஞ்சு கிடக்கும். அதை ஒரு நாள் எடுத்து ரெஃபர் பண்றது கிடையாது. இதெல்லாம் ஒரு மாடலா இன்றைக்கு மாறி இருக்கு. ஆனால் தன் இல்லத்திலே வைத்திருந்த ஆயிரக்கணக்கான புத்தகங்களையும் வரிவிடாமல் படித்து ஒவ்வொரு வரிக்கு கீழே அண்டர்லைன் பண்ணி அதை பற்றி பக்கத்தில் குறிப்பு எழுதி, அதை பற்றி தனி நோட்டிலே குறிப்பு எழுதி, அதை பற்றி ஆய்ந்து அது தொடர்பாக புதிய நூல்களை எழுதக்கூடிய வல்லமை பெற்றவராக வாழ்ந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய பெருமையை சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், கல்வியில் உங்களுக்கு ஒரு நாட்டம், வேட்கை, தாகம் வர வேண்டும். அதனால்தான் அவர் இன்றைக்கு உலகம் போற்றுகிறது. சாதியவாதிகளாக இருப்பவர்களுக்கு அவரை பிடிக்காது, மதவாதிகளாக இருப்பவர்களுக்கு அவரை பிடிக்காது, அறிவை தேடுகிற அத்தனை பேருக்கும் அவரை பிடிக்கும். அறிவுதான் உயர்ந்த செல்வம் என்று கருதக்கூடிய அத்தனை பேரும் அவரை முன்மாதிரியாக எடுப்பார்கள். இன்றைக்கு நான் உங்களுடைய ஆதரவால், உங்களுடைய அன்பால் நாடாளுமன்றத்திலே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவனாக இருக்கிறேன். அந்த நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு கூட்டத்தொடரில் 30 நாள் நடக்கிறது என்று சொன்னால் அதிலே ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருவர் எழுந்து பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சேஸ் என்று அவருடைய மேற்கோளை காட்டுவதை கடமையாக கொண்டிருக்கிறார்கள். அவர் பேரை உச்சரிக்காம ஒரு நாள் கூட நாடாளுமன்றம் நடந்ததில்லை.
அவருடைய பெயரை உச்சரிக்காமல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்தது. ஏனென்றால் மேற்கோள் காட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய சிந்தனைகள் இருந்தன. பொருளாதாரமா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், வணிகமா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், வெளிநாட்டு கொள்கையா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், தத்துவமா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், புவியியலா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், சுற்றுச்சூழலா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், மின் உற்பத்தியா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், நீர்ப்பாசனத்தை மேம்படுத்துவதா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், பெண் உரிமையா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், சமூக நீதியா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், சமத்துவமா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும், சட்டமா அம்பேத்கரை மேற்கோள் காட்ட வேண்டும். எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அவரை மேற்கோள் காட்டி பேச வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு வரலாற்று நிர்பந்தத்தை அவரால் உருவாக்க முடிந்ததென்றால் அதற்கு காரணம் அவருடைய படிப்பு, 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 படிப்பு என்பதுதான். மாணவ செல்வங்களே, நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியாக இருங்கள், அது நல்லது. ஆனால் கல்வியை தவற விட்டுவிடக்கூடாது. படிக்கிற நேரத்தில், பரீட்சைக்காக படிக்கிற நேரத்தில் படிக்க வேண்டும். அது உங்களுடைய தகுதியை தீர்மானிப்பது, அது தவிர்க்க முடியாதது. அதிலே நல்ல மதிப்பெண்களை எடுக்க வேண்டும், உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது, அது தவிர்க்க முடியாதது. ஆனால் அதையும் தாண்டி உலகத்தை படிக்க வேண்டும், மானுடத்தை படிக்க வேண்டும், இந்த பூ உலகத்தை படிக்க வேண்டும் என்கிற வேட்கை உங்களுக்குள் இருக்க வேண்டும். சுவாமி சகஜானந்தாவை இன்றைக்கு நாம் ஏன் போற்றுகிறோம்? அவர் பிறந்தது ஆரணி பக்கம், வேலூர் மாவட்டம் ஆரணி பக்கம் ஒரு கிராமம். அவர் தன்னுடைய வாழ்க்கையை இல்லற வாழ்க்கை வேண்டாம் என்று துறந்து துறவற வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டார். கல்யாணமே வேண்டாம், மக்களுக்கு தொண்டு செய்வோம் என்று 17 வயதிலேயே வீட்டை விட்டு வெளியே கிளம்பியவர். அவர் எங்காவது வேலூரிலே இருந்து பணியாற்றி இருக்கலாம். ஒரு நல் வாய்ப்பாக நம்முடைய மண்ணை தேடி வந்தார், சிதம்பரத்திற்கு வந்தார். இங்கே வந்து நந்தனார் பெயரில் ஒரு கல்விக் கழகம் அமைத்து பள்ளிக்கூடத்தை கட்டி மாணவ செல்வங்களுக்கு கல்விதான் முக்கியம், கல்வியை மேம்படுத்தினால் மூட பழக்க வழக்கங்களில் இருந்து விடுபட்டு விடுவார்கள், சாதிய மத வெறித்தனத்திலிருந்து விடுபட்டு விடுவார்கள், அவர்கள் நல்லெண்ணத்தோடு வளர்வார்கள், நாளைய தலைமுறை சிறந்து விளங்கும் என்ற பொது கருத்தோடு பொது கண்ணோட்டத்தோடு அவர் இங்கே ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கக்கூடிய கனவோடு பள்ளியை உருவாக்கினார்.
இன்றைக்கு அவரை நாம் நினைந்து நன்றி பெருக்கோடு போற்றுகிறோம். அவர் வெறும் மடாதிபதியாக இருந்திருந்தால், அல்லது கடவுள் பக்தராக மட்டுமே இருந்திருந்தால், அல்லது காவி துணி உடுத்துகிற ஒரு துறவியாக மட்டுமே எளிமையாக வாழ்ந்து மடிந்திருந்தால், இன்றைக்கு இத்தனை தலைமுறை கடந்த நிலையிலும் அவரை நாம் நினைவு கூற மாட்டோம். இனி அடுத்தடுத்து வருகிற தலைமுறையும் இன்னும் எத்தனை ஆயிரம் தலைமுறை வந்தாலும் நந்தனாரையும் மறக்க மாட்டார்கள். அவர் பெயரில் அறக்கட்டளை நிறுவிய சுவாமி சகஜானந்தாவையும் மக்கள் மறக்க மாட்டார்கள். அவர் பெற்ற கல்வி அம்பேத்கரை போல பெரிய கல்வி இல்லை. ஆனால் கல்விமான்களை உருவாக்குவதற்கான களத்தை அவர் அமைத்தார். எனவே தோழர்களே, மாணவ செல்வங்களே, என் உயிரின் உயிரான சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், நீங்கள் நன்றாக ஆடுங்கள், பாடுங்கள், விளையாடுங்கள், நட்பு வட்டத்தோடு மகிழ்ச்சியாக இருங்கள். எல்லாவற்றையும் தாண்டி கல்விக்கென்று நேரத்தை ஒதுக்குங்கள், கல்வியில் கவனமாக இருங்கள் என்பதை சொல்லி இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய முதல்வர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி சொல்லி, நான் வாக்குறுதி அளித்தபடி இந்த கல்லூரி வளாகத்திற்கு சுற்றுச்சுவர் அமைக்க அடுத்த நிதியாண்டில் நிதி ஒதுக்கப்படும் என்கிற உறுதியையும் தந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற திமுக ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தசுவாமி, சோழன், தம்பி எம்.கே. மணவாளன், நாகராஜ், சங்கர் பகலவன், கஸ்பா பாலா, தென்னவன், காமராஜ், வில்லியம், பூச்சந்திரன், சுதர்சன், மணல், கார்த்தி, மதியழகன், பிரபு, எம்ஜிஆர் கார்த்தி, நடுப்பட்டி சங்கர், தினேஷ், ராபின் ஆகிய தோழர்களுக்கும் இன்னும் வருகை தந்துள்ள முன்னணி தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, கம்பளிமேடு ஆலப்பாக்கம் மாதவன், பாக்கியலட்சுமி ஆகியோரின் அழகிய ஆண் குழந்தைக்கு சகஜானந்தன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். சகஜானந்தன். ஜெய் பீம்.